வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜான் ஜேடி. சூர்யாவுடைய ரெட்ரோ படத்தோட இன்னைக்கு ஆடியோ லான்ச்சுங்க. ஸோ இந்த ஆடியோஸ்ல பார்த்தீங்கன்னா அவருடைய அப்பா சிவகுமார் அவர் பார்த்தீங்கன்னா ஆஹ், சூர்யாவை பத்தி ரொம்ப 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 பெருமையாக பேசியிருக்காருங்க. ஸோ அப்படி வந்து அவர் என்ன பேசுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா,
சூர்யா ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் மேலே வந்திருக்காரு. சூர்யா வச்சு டைரக்ட் பண்ண எல்லா டேரக்டருக்கும் வந்து ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அவருடைய தன்னை உடம்புலேயே வந்து ரொம்ப வருத்திருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிக்ஸ் பேக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. அந்த சிக்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இதுவரை யாருமே பண்ணதே கிடையாதுங்க. ஸோ அவர் மட்டும் தான் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா யாரும் பண்ணதில்லை அப்படின்றாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஆங்கர் ராஜு வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படி ஒரு விஷயமே எங்களுக்கு தெரியாது, அதாவது சிக்ஸ் பேக்ன்ற ஒரு விஷயம் எங்களுக்கு தெரியாது, இவர் வந்து அப்புறம் தான் அந்த சிக்ஸ் பேக்ன்ற ஒரு விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் அவருடைய அப்பா வந்து மேடைக்கு வர சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இது நூறாவது படம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சிவகுமார் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது இவருக்கு நூறு படம் வச்சுட்டாரா, ஐயோ ஏன்னு எனக்கு தெரியாது, நான் வந்து இருபது வருஷமாக வந்து நான் படமே பார்க்கறது இல்லை. ஸோ இந்த இருபது வருஷமாக நான் படம் பார்க்கறால எனக்கு தெரியல. ஸோ இந்த நூறு படம் நீங்கள் நடிச்சிருக்க அப்படின்றது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு அந்த இடத்துல வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ரொம்ப வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.